எல்லாருக்கும் வணக்கம்மா. இந்த பதிவில் ஒரு முக்கியமான தகவல் பேச போகிறோம்மா. தாலி சரடு நீங்கள் போட்டிருக்கீங்கன்னு மக்க முக்கியமாக இந்த வீடியோ மறக்காமல் பாருங்கம்மா. நிச்சயமாக எல்லாருடைய வாழ்க்கையிலுமே எந்த நகை போட்டாலும் ஒரு தாலி அப்படின்றது ஒரு மகத்துவமான ஒரு பொருள் இல்லையாம்மா. அது வந்து எல்லாருமே நிறைய சரடு போடுறாங்க, மஞ்சள் கயிறுலாம் போடுறாங்க. எது போட்டாலும் நல்லதுதாம்மா. இது உயர்ந்தது அது தாழ்ந்ததெல்லாம் கிடையாது, எல்லாமே அவ்வளோ நல்லது தான். இருந்தாலும் நிறைய பேர் இப்போ தாலி சரடு போடுறதாலம்மா என்ன கிராமில் போடணும், எத்தனை பவுனில் போடணும் நிறைய தெரியறது இல்லைங்களா. அதை பற்றின ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணுறோமா. தாலி செயின் வாங்கும்போது முதல்ல அதற்கேற்ற நல்ல நாள் நல்ல நேரம்லாம் பார்த்து வாங்கணுமா. அதே மாதிரி தாலி செயினை ஒற்றைப்படையில் தான் வாங்கணும். அதாவது ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று ஒற்றைப்படையில் தான் வாங்கணுமா. இரட்டைப்படையில் தாலி செயினை வாங்கவே கூடாது. ஏன்னா ஒற்றைப்படையை வந்து பிரிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக, இரட்டைப்படையை வந்து ஈஸியாக பிரிச்சிடலாம் இல்லைங்களா. அதனால் நம் முன்னோர்கள் வந்து சொன்ன ஒரு விஷயம், அவங்க பின்பற்றின ஒரு விஷயம். அதனால் உருக்களும் வந்து தாலி ச சரடு வாங்குறதா இருந்தால் கூட ஒற்றைப்படையில் தான் வாங்கணும். அதே மாதிரி தாலி செயின் வாங்கும்போது ஒரு பவுனு, மூணு பவுனு, அஞ்சு பவுனு வசதிக்கேற்ப பார்த்துக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் தாலி செயின் ரெட்டைப்படையில் வாங்கினீங்கன்னா தாலியில் ஏதோ குண்டு கூட காசு ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா நீங்கள் கோர்த்து வச்சுக்கணும் ஒற்றைப்படையில், சரிங்களா. அதே மாதிரி ஒவ்வொருவரும் அவங்களுடைய குடும்ப பாரம்பரியம் இருக்கும் இல்லைங்க. ஒரு சில பேர் நாமக்காரா இருப்பாங்க, ஒரு சில பேர் பட்டக்காரா இருப்பாங்க. உங்களுக்கு எதுவோ ஒரு சில பேர் குண்டு கோத்துப்பாங்க, ஒரு சில பேர் பவனமணி கோத்துப்பாங்க. உங்கள் குடும்ப வசதிக்கு ஏற்றதோ அது கோத்துக்கோங்க, பிரச்சனையே இல்லை. நீங்கள் தாலி சரடு எப்படி போட்டாலும் பிரச்சனை இல்லைம்மா. ஆனால் தாலி சரடு கழுத்து வரையும் வந்துட்டு அந்த தாலி உருக்கள் தாலியாக கோத்து வச்சிருக்கலாமா, அது மஞ்சள் கயிறுல இருந்துன்னா இன்னும் ரொம்ப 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 நல்லதுமா. ஏன்னா பெண்கள் வந்து மஞ்சள் தேய்ச்சி குளிச்சா அந்த வீடு நல்லா இருக்கும் இல்லைங்களாம்மா. நீங்கள் அந்த மஞ்சள் கயிறு அந்த பக்கம் இருக்குன்றப்ப தாலி கீழெல்லாம் தாலி உருக்கெல்லாம் தங்க சரடே இல்லாமல் நீங்கள் வெள்ளிக்கிழமை அந்த மாதிரிலாம் மஞ்சள் தேய்ச்சி குளிச்சிங்கன்னா அது உங்கள் உடம்புக்கும் நல்லது, கிருமி நாசினியாகவும் இருக்கும். முக்கியமாக மஞ்சள் தேய்ச்சி குளிச்சா ரொம்ப அந்த வீட்டில் மங்களகர சக்தி வந்து ரொம்ப அதிகரிக்கும். அதனால சுற்றி கழுத்து சுற்றி தங்கம் போட்டிருந்தா கூட தாலி கொடி இருக்கிற இடத்துல மட்டுமாச்சு நீங்கள் மஞ்சள் கயிறு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்கம்மா. அதே மாதிரி தாலி அணிஞ்சிருக்கும் பெண்கள் இப்போ இந்த தவறுகளை செய்யவே கூடாதுமா. அது என்ன அப்படின்றது தெளிவாக அந்த பதிவில் பார்க்கலாம். என் முதல் விஷயம், தாலியை மற்றவங்க தெரிகிற மாதிரி மேலே போடவே கூடாதுமா. அது புடவையின் மீதோ உடையின் மீதோ மேலே தெரிகிற மாதிரி போடவே கூடாது. இப்படி வெளியில் தெரியும்படி போட்டிங்கன்னா உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் சண்டை நிறைய ஏற்படும். கணவன் மனைவி சண்டைகள் அதிகமாக அதிகரிச்சுட்டே இருக்கும். அதனால் போடக்கூடாது. அதே மாதிரி நினச்ச நேரத்தில் தாலி கயிறை மாற்றவே கூடாதுமா. வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு அல்லது மூன்று முறை தான் மாற்றணும். இல்லை ரொம்ப பழதாயிடுச்சு அப்படி ரொம்ப பழசாகிற வரையும் விடக்கூடாதுமா. திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை மட்டும் தாலி கயிறை மாற்றணும். வெள்ளிக்கிழமை தாலியில் கை வைக்கவே கூடாதுமா. ரொம்ப தவறான விஷயம். வருஷத்தில் ஒரு முறை ஆடிப்பெருக்கு வருது இல்லாமா, அது அன்னைக்கு கூட மாற்றிக்கலாம், அவ்வளோ நல்லது. கணவரோட ஆயுள் பல மடங்கு அதிகரிக்குமா. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் வேலை ஒரு வேளை கயிறு மாற்ற போகிறதுன்ற நீங்கள் பிளான் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்கம்மா. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் என்ன செய்யணும்னு தெரிஞ்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை மாற்றக்கூடாதுன்னு ஆல்ரெடி சொல்லிட்டோமா. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீட்டில் விளக்கேற்றி தீபது வாழத்து காட்டிட்டு கடவுளெல்லாம் வணங்கிட்டு மஞ்சள் குங்குமத்தை தாலியில் வச்சுக்கணும், நெத்தியில் வச்சுக்கணும். நெஞ்சு குழிக்கு கீழே தொப்புளுக்கு கீழே இருக்கிற மாதிரி தொங்க விடணுமா. நெஞ்சுக்கு நேராக தொங்க விட்டிங்கன்னா கணவன் மனைக்குள்ள பிரச்சனை, புகுந்த வீட்டில் பிரச்சனை ஏற்படும். நல்லா தொப்புள் வரை நல்லா தொடங்கி தொங்கி இறங்கி விடணுமா. இதை மறக்காமல் பண்ணுங்கள். தாலி கயிறை மாற்றும் போது மற்ற கண்படி மாற்றவே கூடாதுமா. தனிமையிலேயோ பூச்சேரியில் தான் மாற்றணும். உங்களுடைய தாலியை அம்மாவோ சகோதரியோ காட்டக்கூடாது. உங்களோட ரத்த சொந்தங்கள் இருப்பாங்களாம்மா, அவங்க நேருக்கு நேருக்கு தாலி கயிறை பார்க்கவே கூடாது. காலை நேரத்தில் சூரியன் இருக்கிற அந்த திசையை பார்த்து உட்காந்தா கயிறை மாற்றணுமா.
இன்னொரு முக்கியமான விஷயம், பழைய கயிறு கழுத்த கழு ஆல்ரெடி கழுத்தில் ஒரு கயிறை போட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு கயிறு எடுத்து அதுக்கப்புறம் நம்ம க தாலி கயிறு வந்து பண்ணணும். இது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால் தாலி கயிறு போடுறவங்க ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசித்து தாலி கயிறு எந்த நாளில் இது பண்ணலாம், எந்த நேரத்தில் இது பண்ணலான்றதை ஒன்று ஒன்றா பார்த்து பண்ணுங்கம்மா. இன்னொரு முக்கியமான விஷயம், தாலி கயிறில் வந்து இப்போது உங்கள் அக்கா உங்கள் தங்கச்சிலாம் இருப்பாங்களே, அவங்க தாலி கயிறு எடுத்து காட்டும் பொழுதுமா நீங்கள் தாலி கயிறு எடுத்து காட்டக்கூடாது. அது வந்து தோஷம் ஏற்பட்டு போயிடுமா. ரொம்ப முக்கியமான விஷயம். தாலி மட்டுமே கோத்துக்கலாம், ரெண்டு குண்டுகள் சேர்த்து கோத்துக்கலாம். உங்களுக்கு எப்படி வசதி இருக்கோ அது மாதிரி கோத்துக்கலாமா. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.